அனைவருக்கும் வணக்கம். ஆட்டுப்பால் அருந்தி வந்ததுதான் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி உடல் ஆரோக்கியத்துடன் இருந்ததற்கு முக்கியமான காரணமாகும். ஆட்டுப்பாலில் பல்வேறு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைய உள்ளன. எருமைப்பால் மற்றும் பசும்பாலில் லாக்டோஸ் என்ற சர்க்கரை அதிகம் உள்ளது. அதனால் ஒரு சிலர் இந்த பாலை ஜீரணிக்க முடியாது. இந்த பாலை அருந்தி வந்தால் அவர்களுக்கு ஜீரண கோளாறு உண்டாகும். மேலும் வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று பிரச்சனைகள் ஏற்படும். அவர்களுக்கு ஆட்டுப்பால் மிகவும் ஏற்றது. ஆட்டுப்பாலில் உள்ள கொழுப்பு எளிதில் ஜீரணமாகும். ஆட்டுப்பால் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. ஆட்டுப்பால் உடலில் இரத்த அழுத்தம் சீராக இருக்குமாறு பார்த்து கொண்டு இரத்த அழுத்த நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதய நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. ஆட்டுப்பாலில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் அனீமியா எனப்படும் இரத்த சோகை நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. நீரிழிவு நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. ஆட்டுப்பால் ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு மேம்படவும் உண்ட உணவு நன்றாக ஜீரணமாகவும் உதவுகிறது. குடல் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. குடல் நோய்கள் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. மலச்சிக்கல் வராமல் பார்த்து கொள்கிறது. ஆட்டுப்பாலை குடித்தால் வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்கள் ஆரோக்கியமாக இருக்கும். கெட்ட பாக்டீரியாக்கள் அழிந்துவிடும். ஆட்டுப்பால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தொற்று நோய்கள் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. ஆட்டுப்பாலில் அதிகமாக உள்ள கால்சியம் உடலில் உள்ள எலும்புகளுக்கு வலுவூட்டுகிறது. பற்கள் உறுதியாக இருக்க உதவுகிறது. ஆட்டுப்பாலில் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளதால் சரும பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. ஆட்டுப்பால் குடித்து வந்தால் முகத்தில் பருக்கள் வராது. ஆட்டுப்பால் தோல் பளபளப்பாக இருக்கவும் முகம் பொலிவுடன் இருக்கவும் உதவுகிறது. எளிதில் ஜீரணமாக இருக்கக்கூடியதால் ஆட்டுப்பால் குழந்தைகளுக்கு மிகவும் பாதுகாப்பானது. ஒரு சிலருக்கு ஆட்டுப்பால் ஒத்துக்கொள்ளாது. அவர்கள் மட்டும் ஆட்டுப்பாலை குடிப்பதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்கள் ஆட்டுப்பாலை அருந்தி வரலாம். ஆட்டுப்பாலின் விலை அதிகமாக இருப்பதாலும் ஆட்டுப்பால் சுலபத்தில் கிடைக்காது என்பதாலும் வாரத்திற்கு ஒரு முறையாவது ஆட்டுப்பாலை குடித்து வரலாம். அப்போது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.